இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை கலவர பூமியாக்கி எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தில் வந்துவிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்த rss கண்ணில் மண்ணை தூவி விரட்டி அடித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஆனாலும் rss பொறுமை ரொம்ப அதிகம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, vanathi srinivasan ஒரு ஃப்ராடு தனம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பாஜக காரன் எல்லாருமே ஃப்ராடு தான் இல்லையா? யாராவது ஒரு நல்லவனை நீங்கள் காட்ட முடியுமா? பிஜேபி காரன்னாலே ஃப்ராடு தான். வானதி ஸ்ரீனிவாசனுடைய ஒரு ஃப்ராடு தனம் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களால் வெளி உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு வானதி ஸ்ரீனிவாசனை விரட்டி அடிக்காத குறையாக கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா இப்போ rss முழுக்க முழுக்க கண்ணு திருப்பரங்குன்றமாக தான் இருக்கிறது. இப்போ திருப்பரங்குன்றத்தை பற்றி தான் vanathi srinivasan ஒரு செய்தியை போடுறாங்க. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ரயில்வே தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களுக்கு செல்லும் ரயில்களுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டி கௌரவித்து வரும் வேளையில் தற்போது தேஜஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் பெயரை மாற்றி கந்தன் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் சூட்டியுள்ளது வரவேற்கத்தக்கது. வருகின்ற தை முதல் நாள் முதல் இந்த ரயிலானது முருகக் கடவுளின் முதல் படை வீடாம் திருப்பரங்குன்றம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முருக பக்தர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியை இது தரும் அப்படின்னு இந்த vanathi srinivasan அவர்கள் ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை நடத்துவதற்காக இந்திய ரயில்வே துறைக்கு மனமாற நன்றி தெரிவிக்கிறோம் என்றும் கூடுதலாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், தனியார் மூலம் இயக்கப்படுவதுதான் இந்த தேஜஸ் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய ரயில். இது சென்னையிலிருந்து மதுரை வரையிலும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்திய ரயில்வே எங்கேயாவது அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறார்களா இந்த இந்த ரயிலினுடைய பெயரை நாங்கள் மாற்றி இருக்கிறோம் என்று? இல்லை. இந்த ரயிலினுடைய அந்த அளவு அதை வந்து நீட்டி இருக்கிறோம், கூடுதலாக திருப்பரங்குன்றம் வரைக்கும் செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்களா? இல்லை, எதுவுமே சொல்லலை. ஆனா vanathi srinivasan இப்படி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், ஒரு கட்சியினுடைய தேசிய அளவில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நபர் இவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இப்ப இதுல நீங்க கூடுதலான ஒரு செய்தி, அதாவது rss காரன் எப்படி பாருங்களேன், நீங்க vanathi srinivasan என்ன சொல்றாங்க அப்படின்னா, கந்தன் எக்ஸ்பிரஸ், ஆமா ஆமா முருகன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொன்னா கூட நாமெல்லாம் பொறுத்துட்டு போவோம். கந்தன் என்றால் ஸ்கந்தன் என்றால் வடச்சொல். வடக்கே இருக்கக்கூடிய சுப்பிரமணியனுக்கும் இங்கே தெற்கே இருக்கக்கூடிய முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் பாருங்கள், பார்ப்பனர்கள் யாராவது முருகன் ஐயர், முருகன் ஐயங்கார் என்று பெயர் வைப்பார்களா? வைக்க மாட்டார்கள். சுப்பிரமணிய ஐயர் அப்படியெல்லாம் வைப்பாங்க.
ஆனால் முருகன் ஐயர் என்று யாருமே பெயர் வைக்க மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? யாராவது இருந்தால் சுட்டி காட்டலாம். கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. ஸ்கந்தன் அப்படின்னா அது வடச்சொல், சரியா? அதனால தான் அதுலேயும் ஒரு உள்குத்து. தமிழ்நாட்டு மக்கள் விடுவார்களா? இந்த வானதி ஸ்ரீனிவாசனுடைய ஃப்ராடுத்தனத்தை இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இதுதான் முக்கியமான செய்தி. கூடுதலாக நான் உங்கள்கிட்ட இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த செய்தியை போட்டு சில மணி நேரங்கள்லேயே தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளித்த சூழலில் உடனடியாக அதை டிலீட் பண்ணிட்டு ஓடி ஒளிந்து விட்டார் தமிழ் இது vanathi srinivasan. இது வழக்கமாக இவர்கள் செய்யக்கூடியது. இதே நேரத்தில் இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர்களுக்கெல்லாம் ஆசானாக இருக்கக்கூடிய rss தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா? திருப்பரங்குன்றம் பற்றி பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறான்னா, இந்துக்களின் பலத்தை அடிப்படையாக கொண்டு மட்டுமே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். திருப்பரங்குன்றம் பிரச்சனை இந்துக்களுக்கு சாதகமாக தீர்க்கப்பட வேண்டும். இந்த பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்த முடியும். ஆனால் அது நீதிமன்றத்தில் உள்ளதால் தீர்க்கப்பட்டுவிடும் என்று நம்புகிறேன் அப்படின்னு rss தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் எச்சரிக்கை தொனியில பேசுறான். அவன் எதுக்கு பேசுறான் அப்படின்னா, இல்லைன்னா நாங்கள் கலவரம் பண்ணுவோம்டா, இந்த பிரச்சனையை நாங்கள் ஊதிப்புறையை கலவரம் பண்ணுவோம்டா, ஏன்னா நீங்கள் பண்ணவனுங்க தானடா. கோர்ட்டு தீர்ப்பு இருந்தால் நீ ரொம்ப நல்லவனா இருப்பிய. நீ சபரிமலை தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் மேலே தேங்காயை உடைச்சவன் வேண்டாம், rss தானடா உடைச்சான். மோகன் பாகவத்திட்ட கேட்குற, உடைச்சவன் யாருடா உனக்கு தெரியுமா? உனக்கு யார் உடைச்சான்னு? இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்னாடியே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அவர்களுடைய தேவாலயம் இடிக்கப்பட்டதா இல்லையாடா? இடிக்கப்பட்டதா இல்லையா? இடிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த ரெண்டாவது குற்றவாளிக்கு என்ன பெரிய அரசு உரிய விருதுகளெல்லாம் கொடுத்து பாராட்டினீங்கன்னு எங்களுக்கு தெரியாதடா. நீங்கள் வந்து சட்டத்தை பற்றியெல்லாம் சட்டத்தை நீங்கள் மதிக்கிறவங்களாடா. நீங்கள் நீங்கள் என்னைக்கிடா சட்டத்தை, டாக்டர் அம்பேத்கருடைய சட்டத்தை நீங்கள் என்றைக்கிடா மதித்திருக்கிறீர்கள்? அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களாடா? இன்னைக்கு நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் தீர்த்துருவீங்களா? அங்கே யாருடா அங்கே வந்து டேய், தமிழ்நாட்டினுடைய தமிழ் மக்களுடைய கடவுள் முருகன், இந்தியா முழுமைக்குமான கட முரு கடவுள் முருகன் அல்ல. வட இந்தியாவில் முருகன் எங்கேயா காட்ட முடியுமா உன்னால? கிடையாது. அது தமிழ்நாட்டிற்குரிய கடவுள், தமிழ் மக்களின் கடவுள், சரியா? இங்கே வந்துக்கிட்டு நீ நாங்கள் இதை தீர்த்து வைப்போம், நாங்கள் களத்தில் இறங்கிடுவோம்னா ட்ரௌசரோட ஒன்றை ஓட விடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
நீ பாபரி மஸ்ஜித் பண்ணும்போது தமிழ்நாடு எப்படி இருந்தது? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் எப்படி இருந்தாங்க? உனக்கு தெரியுமா அது? உனக்கு அது இங்கே செயல்படுத்த முடியாது. இது வேற மண், இது பெரியார் மண், இது வள்ளலார் மண், இது வைகுண்டசாமியின் மண், இது இரட்டை மலை ஸ்ரீனிவாசனின் மண், இது அண்ணாவின் மண், இது காமராஜரின் மண். சரியா? அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுனா நல்லது. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நீ வர்ற நீ, ஆனால் உன்னை நிச்சயமாக மக்கள் உன்னுடைய சித்தாந்தத்தை விரட்டி அடிப்பார்கள். அதற்கு ஒருபோதும் இந்த மண் இடம் கொடுக்காது. அதை நீ புரிஞ்சுக்கிட்டா நல்லது. உன் பாட்டுக்கு நீ ஏதாவது பேசிட்டு இருக்காத, சரியா? உனக்கு துணிச்சல் இருக்கும் என்றால் நான் என்ன கேட்கிறேன், எவ்வளவு பிரச்சனைகள் இன்றைக்கு இந்துக்களை பாதித்து கொண்டிருக்கிறது. ஒரு டாலர் தொண்ணூறு ரூபா போராடி இருக்கிறியா நீ? நீ போராடி இருக்கிறியா? rss காரன் போராடி இருக்கிறானா அதுக்கு எதிராக? ஒரு லிட்டர் பெட்ரோல் இன்னைக்கு என்ன விலை? நீ என்னைக்காவது போராடி இருக்கியா? இந்துக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. என்னைக்காவது நீ போராடி இருக்கிறியா? விவசாயிகள் கடிதம் எழுதி வைத்து விட்டு தற்கொலை செய்கிறான், நீ போராடி இருக்கிறியா? என்னைக்காவது களத்தில் நீ நின்றுருக்கியா? நீ எவ்வளவு பெரிய பித்தலாட்டங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான், மக்கள் விரோத செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறான். நீ அதுக்கு எதிராக ஒரு சிறு போராட்டத்தை கூட எடுக்க திருப்பரங்குன்றத்தில் நீ வந்து என்ன பண்ணிடுவ? நீ என்ன பண்ணுவ நீ? இது தமிழ்நாடு, ஞாபகத்தில் வச்சுக்கோ நீ. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.